ஈரோடு கிழக்கு தொகுதி அந்த ஸ்பாட்டில் அந்த இடத்துல பெரியாரை மிக மிக தாக்கி பேசுனீங்க தாக்கி சரி பேச முடியும் கேள்வி அதனால் வந்து பிஜேபி சந்தோஷப்பட்டிருப்பாங்க அடுத்து கரூர் பிரச்சனையில் வந்து விஜய் அவருக்கு அரசியல் இது பற்றாது அப்படின்ட்டீங்க பிஜேபி இந்த இயேசு நிகழ்ச்சி வாழ அது செய்ய வேண்டிய செயல் திட்டங்களை இவ்வாறு திரைமறைவுக்கு பின்னால் நீங்கள் இருவரும் செய்கிறீர்களோ அப்படின்னு எனக்கு நினைக்க தோணுது இது இரண்டு பேருமே நீங்கள் திரைத்துறையை சார்ந்தவர்கள் இன உணர்வை அழிப்பது என்பதற்கு உரமிடாமல் செய்யக்கூடிய செயலோ என்று நான் என்ன சொல்றாங்கன்னா எப்படி ஒரு கோட்பாடு இருக்குது எப்படி அரசியல் பார்க்கப்படுது அப்படின்னா பொதுவா திமுகவை நீங்க எதிர்த்தீங்க திராவிட கோட்பாட்டை எதிர்த்தீங்க பிஜேபி காசு கொடுக்குது பிஜேபி ஆள் ஆர்எஸ்எஸ்ஸு கைக்கூலி இது ஒரு வார்த்தை இருக்குது தொடர்ச்சி ஆர்எஸ்எஸ்ஸு பிஜேபி எதிர்த்தால் கிறித்தவ இஸ்லாமிய கூலி ரொம்ப நாளாக என்ன அளவுக்கு கூலி வாங்கினாவே இந்த நாட்டில் யாருக்காக அதில் ஆர்கூலி அவர் கூலிங்கிற மாதிரி இது இஸ்லாமிய கைக்கூலி இது கிறித்தவ கைக்கூலி இந்த இதில் வந்து இப்போ அதிமுகவை எடுத்திங்கன்னா அது அது வந்து திமுக பி டீம் இப்போதைக்கு இப்போதைக்கு இங்கே இப்போ தம்பி விஜயை நம்ம எதிர்க்கலை எதிர்க்கிறதுங்கிறது வேற எதிர்க்கிறதுங்கிறது பிஜேபி திமுக காங்கிரஸ் எல்லாம் நாங்கள் எதிர்த்தோம் தம்பி எதிர்க்கலை கேள்விகளை எழுப்பணும் அதுக்கே அதை விமர்சனம்னு சொல்றாங்க இப்போ அவரை எதிர்த்தா இப்போ திமுக பிடிமு திமுக காசு கொடுக்குதுங்கிறாங்க அது சொல்றவங்க கிட்ட நாம வைக்கிற கோரிக்கை யாராவது வந்து அதை வாங்கி தான் நம்ம பெரியார் என்பவரை நீங்கள் எப்படி புரிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை பொறுத்துதான் என்னுடைய எதிர்ப்பு யாருக்கு லாபம் எது நாங்கள் இவருக்காக அதிமுகவுக்கு சார்பாக திமுகவுக்கு சார்பாக பிஜேபிக்கு சார்பாக இவருக்கு சார்பாக எவருக்கும் சார்பாக வரல நாங்கள் என் மக்களுக்கு சார்பாக இந்த மண்ணுக்கு சார்பாக எங்கள் மொழி எங்கள் இனத்துக்கு சார்பாக வந்தவர்கள் அதனால இந்த சார்பு அரசியல் இந்த பதவி பணம் இந்த அரசியல் எங்களுக்கு உடன்பாடு இல்லை எங்கள் ரத்தத்திலேயே எங்களுடைய அமெரிக்க வல்லாதிக்கம் நீங்கள் நீங்கள் எங்களுக்கு அனுசரணையாக இருங்கள் நாடடைந்து தருகிறோம் அதிபராக இருந்த ஆளுங்கள் முப்பத்தி ஆறு லட்சம் கோடியை உங்களுக்கு கொடுக்கிறோம் நீங்கள் அதை வைத்துக்கொண்டு நாட்டை நிர்வாகம் செய்யுங்கள் என்று சொன்னபோது நான் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் திரிபோணமலை கடத்தலத்தை கட அந்த தளத்தை நீங்கள் எனக்கு இருபத்தைந்து ஏக்கரை முப்பது ஆண்டுகளுக்கு லீஸுக்கு கொடுங்கள் அது ஒப்பந்தமாக கொடுங்கள் அவர்கள் போய்விட்டார்கள் இதே தேவையே இதே டிமாண்ட் இதே ஆஃபர் அதை கொண்டாந்து சீனா வைக்குது அப்போ சீனா வைக்கும் போது அதுக்கு நான் என்ன செய்யணும் இதே தான் இதை தளபதிகளிடையே கூட்டு பேசும்போது சிலர் சீனா தயவிலே பெற்றுக்கொள்ளலாம் அருகிலே இருக்கிறது என்று சிலர் சீன அறிவியலுக்கு அடிக்கடி மூக்க அமெரிக்க தயவுலையை பெற்றுக் என்று இதில் எந்த முடிவை எடுத்தாலும் இந்தியாவிற்கு எதிராக போய்விடும் அதை நாம் செய்யக்கூடாது என்று சொன்னது நமது தலைவர் இதை இந்த தேவையை நிராகரித்ததை ராஜபக்சே நிராகரிக்காமல் ஏற்றுக்கொண்டார் இந்த நாடுகள் அவர் பக்கம் நின்று நம்மை வீழ்த்தி இதில் எந்த முடிவை எடுத்திருந்தால் இந்த அது மாதிரி இப்போ நான் நினைத்திருந்தால் எப்பவோ இந்த நாட்டில் எவரோடு கூட்டணி வைத்து பத்து எம்எல்ஏ அஞ்சு எம்பி இவ்வளவு சொத்து கோடி இதெல்லாம் வாங்கிக்கலாம் அது அதனால நீங்க பெரியார் என்பவரை எப்படி புரிஞ்சுக்கிறீங்கிறத பெரியாரை எதிர்த்தாலே அது பிஜேபிக்கு ஆதரவு ஏன் தமிழ் தமிழருக்கு ஆதரவாக வரும் நீங்க நினைக்கிறீங்க பெரியாரின் கோட்பாடு பெரியார் எந்த இடத்துல எடுத்த உடனேயே தமிழ் மொழி குறித்து தமிழ் தேசிய மக்கள் என்ன புரிதலில் இருக்கிறீர்கள் நமது முன்னவர்கள் நம்முடைய தாத்தா தேவிநேய பாவாளர் ஆகிய கூட விடுங்கள் அவர் நம்மவர் நம் தாத்தா நம் நம்மவர்கள் சொல்லுகிறது ஐம்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முத்தது உலகின் முதன்மொழி இதெல்லாம் நம்ம சொல்வதில் உங்களுக்கு ஏற்பிருக்கலாம் எதிர்ப்பு இருக்கலாம் ஆனால் அமெரிக்காவின் மொழியில் ஆய்வறிஞர் முதன் முதலாக மனிதன் பேசிய மொழி தமிழ் என்று பேசுவதில் நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்பாரீர்களா ஜப்பானிய மொழியல் ஆய்வறிஞர் சுஷ்மோகானோ இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்கள் எங்கள் நாட்டிற்கு வேளாண்மை எப்படி செய்வது என்று கற்றுக் கொடுக்க வந்தார்கள் அவர்களினுடைய மொழியில் இருந்த உயிர் சொற்கள் கலை சொற்கள் எடுத்து எங்கள் மொழியை செழுமைப்படுத்தி கொண்டோம் என்று சொல்வதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா உலக மொழிகளின் தாய் தமிழ் என்று சொல்வதை உலக அறிஞர்கள் சொல்வதை உலகத்தில் சீரசை சந்தம் யாப்பு தொடை இப்படி நன்கு கட்டமைக்கப்பட்ட உலக மொழி தமிழ் என்று சொல்வதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா உலகத்திலேயே தங்கள் தாய்மொழியிலே ஆக சிறந்த இலக்கியங்களை படிக்கக்கூடிய வாய்ப்பை தாண்டி இந்தியாவில் தமிழர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்று கேரளத்தின் கவிஞர் ரவிவர்மா அவர்கள் சொல்வதை அந்த தமிழ்மொழி என் தாய்மொழி மலையாளத்தின் தாய்மொழி என்பதில் எனக்கு பெருமை என்று பதிவு செய்ததை நீங்கள் ஏற்கனா எது இப்படி ஆகச் சிறந்த இலக்கிய வளமை வரலாற்று பெருமை எல்லாம் கொண்ட என்னுடைய தாய்மொழியை சனியன் அதை விட்டு ஒழியுங்கள் என்று பெரியார் சொன்னதை ஏற்கிறீர்களா இருக்கிறீர்களா உன் தமிழில் என்ன இருக்கிறது என்று கேட்டதை ஏற்கிறீர்களா இருக்கிறீர்களா தமிழ் பிடித்தால் என்ன கிடைக்கும் பிச்சை எடுக்கக்கூட நாயக்கப்படாது என்று பேசியதை ஏற்கிறீர்களா இருக்கிறீர்களா சிலப்பதிகாரத்தை ஒரு வேசி கதை என்று சொன்னதை நீங்கள் ஏற்கிறீர்களா சொல்லுங்க முள்ளையின் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நல்லியல் பிறந்து நிலம் நடுக்குற்று பாலையிலும் படிமம் கொள்ளும் என்று என் மூதாத இளந்தோடிகள் பாடிய அறிவியல் உண்மையை உண்மையை விபச்சாரிக்கதை என்று சொன்னதை நீங்கள் ஏற்கனா இருக்கிறீர்களா உலக மறை உலகில் மானுடனுக்கு இப்படி ஒரு நன்னறியை எவருமே தந்ததில்லை என்று எல்லோரும் கொண்டாடிய என் திருக்குறளை வந்து இது திருக்குறள் வள்ளுவன் வந்து ஒரு ஆடி அடிமை பார்ப்பன கைக்கூலி என்று பேசியதை நீங்கள் ஏற்கனா இருக்கிறீர்களா ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தொன்மை இலக்கணுடன் பொருள்காப்பி தந்தவனை அவன் ஒரு ஆரிய அடிமை பார்ப்பன கைக்குலி என்று பேசியதை ஏற்கிறீர்களா இருக்கிறீர்களா தமிழையும் தமிழரையும் இழிவுபடுத்தி இழிவுபடுத்தி பேசியதை ஏற்கிறீர்களா இருக்கிறீர்களா தமிழ் தமிழர் என்று பேசுவதை பேசுவதை இன எழுச்சிக்கு எதிரானது என்று பேசுகிற போது எந்த இனத்தின் எழுச்சிக்கு என்ற கேள்வி உங்களுக்கு வருகிறதா இல்லை ஒரு சமூக தொண்டாற்ற வருகிறவனுக்கு மொழி அபிமானம் தேசாபிமானம் இனாபிமானம் எதுவும் இருக்கக்கூடாது என்று சொன்ன அதே ஐயா ராமசாமி அவர்கள் இங்கிலீஷை எல்லோரும் படியுங்கள் என்று இங்கிலீஷ் மொழியின் அபிமானியாக மாறியது தேசாபிமானம் கூடாது என்று சொன்னவர் திராவிட நாடு என்ற கோரிக்கை இன இனாபிமானம் கூடாது என்று சொன்னவர் படாபிமானம் கொண்டிருந்தது ஏதாவது நான் எழுப்புகிற கேள்விக்கு யாரிடத்தில் பதிலளித்தனர் ஆரிய பார்ப்பனன் உன்னை தாசி மகன் என்று எழுதி வைத்துட்டானே வேசி மகன் என்று சொல்கிறானே உன்னை என்று எந்த சாஸ்திரத்தில் எழுதியிருக்கிறது என்று சொல்ல முடியுமா உன்னை சூத்திரன் என்று சொல்லிவிட்டான் நான் சொல்லிவிட்டான் என்னை மட்டும் சொன்னா உன்னையை சொல்லிவிட்டான் உங்களை சொல்லிவிட்டான் தமிழர்கள் உங்களை தாசி மகன் உங்களை வேசி மகன் உங்களை இந்த மாதிரி எழுதி வைத்து விட்டான் என்று சொல்கிறாரு அப்போ உங்களை எழுதவில்லையா என்று முன்னாடி இருந்தவர்கள் கேள்வி எழுத என்னை எழுதித்தான் அப்ப உங்களை எழுதல அப்ப என்னிலும் நீ மேலானவன் நீ இதே கருத்தை என்னால் அம்பேத்கர் சொல்கிறார் அவன் வகுத்த வர்ணாசிரம கோட்பாட்டிலே

என் மொழியில் உன் மொழியில் என்ன இருக்கு உன் மொழியில் என்ன இருக்கு உன் மொழியில் என்ன இருக்கு நான் அருகில் இருக்கிற கனடர் அவர் மொழியில் எல்லாம் அருகில் இருக்கிற தெலுங்கர் அவர் மொழியில் எல்லாம் அருகில் இருக்கிற மலையாளி அவர் மொழியில் எல்லாம் அருகில் இருக்கிற குஜராத்தி அவர் மொழியில் எல்லாம் அருகில் இருக்கிற மராட்டியர் அவர் மொழியில் எல்லாம் அருகில் இருக்கிற இந்திக்காரர் அவர் மொழியில் எல்லாம் எல்லா மொழியிலும் இருப்பது என் மொழியில் இல்லாத போனது போல உன் மொழியில் என்ன இருக்கிறது என்ற கேள்விக்கு என்ன பதில் சொல்வது எப்படி சொல்வது இது எந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை பார்ப்பனன் பார்ப்பனன் யார் யார் நம்ம கேட்க பார்ப்பனன் நம்மிற்கீழான மக்கள் அன்பு தம்பிதங்கள் அருமை உடன் பறந்தார்கள் கவனிக்கணும் பார்ப்பனன் நம்மிற்கீழான மக்கள் யார் அந்த நம்மிற்கீழான மக்கள் அந்த நம்மில் எந்த நம்மில் யார் நம்மில் நம்மில் கீழான மக்கள் யார் திருத்தவர் இஸ்லாமிய இந்த நான்கு கூட்டமும் கும்பலும் நமக்கு எதிரிகள் என்று பிறந்த நாள் செய்தினை பதிவு செய்திருக்கிறார் என்றார் பார்ப்பனம் சரி நம்மில் கீழானவன் யார் யார் உங்களுக்கு கீழானவன் யார் திருத்தவன் இஸ்லாமியின் நமக்கு எதிரி என்றால் நமக்கிலே யார் அந்த நமக்கு இந்த கேள்வி எழுமாய் யாராதா இந்த கேள்விகளை எழுத்தினார் ஆரஸ் ஒற்று பிஜே பிக்கி ஆரவென்றால் ஏன் தமிழ் தமிழ் தேசியர்களுக்கு ஆதரவாகது வராது என்று நீங்கள் எப்படி நான் பேசுவது எவனுச்சமாக அல்ல இவனுக்காகத்தான் என் முன்னாடி உட்கார்ந்து இருக்கிற மான தமிழ் மக்களுக்காக மான தம்பச்சி மாதிரியை பாதுகாத்த தன்மானமிக்க தமிழ் பிள்ளைகளுக்காகத்தான் இவன் பேசுகிறான் இவனுக்கு முன்னவன் பிரபாகரன் பேசவில்லை ஆயுதம் என்று துவக்காந்தி வீச்சு நான் போராடினான் அவனுக்கு முன்னவர்கள் அறிஞர் பெரு மக்கள் எத்தனை எத்தனை ஆயிரம் மக்கள் உயிரை கொடுத்தான் உடலை தீக்கி இறையிட்டான் கடைசி மூச்சு அடங்கு வரை தமிழ் தமிழுக்காக போராடி சென்றான் அந்த பரம்பரையில் வந்தவர்கள் நாங்கள் எங்களுக்காக நிற்கிறோம் எவனுக்காக நிற்கல அதே முதலில் நாங்கள் வீசுகிறவான் எவரையும் வீழ்த்தல்ல வீழ்ந்து கொண்டிருக்கிற என் இன மக்களை தற்காக்க பாதுகாக்க என்பதை இவனுக்கு ஆதரவாயினும் நான் வேலை தூக்கினேன் நான் வேலையை பயணிக்கும் போது என் இறை எது என்று வார்த்தேன் அது என் முருகப் பெருமாள் என்ற போது அவன் என் இறை அல்ல என் மூதாதை என் முப்பாட்டன் என்று சொல்ல வைத்தேன் மறுக்க முடியாத ஒரு அது இருந்த முருகன் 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 இன்று யார் யார் வீட்டில் இருக்கிறது அவன் பேரன் நான் தான் எல்லா எல்லா அழைப்பதிலும் என் என் நான் தொட்ட பிறகு அன்னைக்கு என்னை நீ இந்து முன்னணியா நான் வீர தமிழர் முன்னணி என்று காடு எரிந்து எப்படி தடுப்பீர்கள் ஒரு காவாயை வெற்றினால் நெருப்பு தடுக்கப்படும் அப்படி தடுத்த ஒரு வழி தொட்டேனுங்க என் முருகனை வேல் வேல் வெற்றி வேல் சத்தா என்னை விமர்சிச்சு எழுதினார்கள் முரசொலியிலே பக்கம் பக்கமாக சரியான ஒரு ஆண்டு கழித்து அப்பாவும் மகனும் வேலை தூக்கினார் முருகனுக்கு மாநாடு திருமுருக பெருமிழா நடத்தினான் உங்கள் பிள்ளை அவர்கள் முருகனுக்கு மாநாடு போட்டு ஐம்பதனாயிரம் பேருக்கு வெதுவதன்று இட்லியும் சாம்பாரும் போட்டோம் என்று பேசினார் திருப்பி ஆர்எஸ்எஸ் பிஜேபி முருகன் மாநாடு என் பாட்ட முருகன் முகமாவின் இறை உனக்கு கடவுள் எனக்கு என் பாட்டு என் ரத்தம் என் உறவினா உங்க பெரிய பெரியார் பெரிய கற்பித்தது கற்பித்ததன்ன கோயிலுக்குள்ள போகாத பிராமணர்கள் இங்க உள்ள வராத அது தீட்டு இவன் உள்ள போகாத முட்டாள்தனம் கோயில் எங்களுக்கு வழிபாட்டு தரம் அல்ல என்னுடன் பிறந்தார்களே அது வரலாற்று பேராவணம் ஒரு வழிபாட்டு தரம் அல்ல உள்ளே இருக்கிறவன் என் முன்னவன் முருகன் சிவன் என் முன்னவன் அவன் அங்க போகாதன் அங்க இருக்கிற கல்வெட்டுல தான் என்னுடைய அடையாளம் இருக்கு எல்லாம் அது அப்புறம் போகாத வெளியே தீவா வா கோயிலுக்குள்ள போகாத கோயிலுக்குள்ள போகாத கோயிலுக்குள்ள போகாதன்னு கடற்கரைக்கு கொண்டு வந்து அண்ணா சமாதி எம்ஜிஆர் சமாதி ஜெயலலிதா சமாதி கருணாநிதி சமாதி கட்டடிச்சு ஓ அங்க பாடிக்கிட்டு கோயிலிருந்து வெளியேற்றி புறமுடி கும்பிட விட்டவர்கள் இந்த முற்போக்கு சிந்தனையாளர்கள் இந்த பகுத்தறிவு திலகங்கள் இருந்து பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பெரியாரிபதியாக கொண்டு போய் சத்தவன் என் இனம் சத்த பிறகு முடிவு என்ன ஏ இவன் இந்த அதிகாரங்கள் இந்த தலைமைகள் எனக்கானது இல்லை அப்ப என்ன முடிவெருது என் மூச்சு காற்றை நானே சுவாசிப்பது போல என் உணவை நானே எடுத்து உண்மை என் உரிமையை என் விடுதலையை நானே போராடி பெறுவது என்று முடிவெடுத்து களத்துக்கு வந்த என்னை உணர் பெற்ற பிள்ளைகள் என்னோடு வந்தார்கள் நாம் தமிழர் என்கிற அரசு புரட்சி படை இது கட்சி கிடையாது உடன் பிறந்தார்களே சீனுடைய அடையாத ஆயுதம் ஏதாத கருத்தியல் புரட்சியை தூக்கி நிற்கிற தமிழ் தேசிய விடுதலைக்கான மக்கள் ராணுவம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளும் அதனால இது மறைமுகமா பிஜேபி ஆதரவு அவருக்கு ஆதரவு அப்படின்னா பிஜேபி தனியா நிக்கிறேன் கட்டமைப்பு சின்னம் அரசு திட்டமா எல்லாத்திலயும் உதயசூரியன் தான் அப்படிதான் கொண்டு வச்சிருக்கு தனியா நீங்கள் ஆனால் ஓட்டு காசு வா பாத்துருவோம்

போராளிகள் கூட்டம் கொள்கையாளனின் கூட்டம் நான் வைத்திருப்பது பதர்கள் அல்ல மணிகள் நெல் மணி ஒன்று விதைத்தால் ஓர் ஆயிரம் ஈராயிரமாக வெடித்து முளைத்து வரும் அதனால மறுகேள்வி ஏதோ வைத்தீங்க நீங்க வந்து மறுகேள்வி என்னது அதுல இன்னொரு துணை கேள்வி வச்சாங்க ஐயா நீங்க எதுக்கு அஞ்சுறீங்க நீங்க திமுக வாங்கினீங்களா உங்க மகன் நான் சொல்ற பாருங்க நான் இருக்கும் வரை இந்த நிலத்தில் இந்திய கட்சி காங்கிரஸ் பிஜேபி காங்கிரஸ் பிஜேபி பிஜேபி என்று எதிரி எதிரி என்கிறீர்களே காங்கிரஸ் யார் உங்களுக்கு காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் இன்னைக்கு சொல்றேன் நான் என்ன உயர்ந்த தம்பி தம்பி கிட்ட சொல்றேன் என் பேரம் மிக்க பெற்ற சொல்றேன் காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் ஒரு புள்ளியில் மாறுதல் சொல்லு கட்சியில் அவர்களுக்கு கொடியிட வண்ணம் மாறும் கொள்கைகள் எண்ணம் மாறும் இது பிராமணர் கட்சி இது இந்து கட்சி என்றால் அருமை சமுதன் ராகுல் காந்தி பூநூறு எடுத்து நான் கவல் பிராமணன் என்று காட்டியது ஒரு தலைவன் இருக்குதான் நடுவர் நல்லா காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் வேறுபாட நான் சொல்றேன் பாருங்க

பிஜேபி ஆர் காங்கிரஸ் நாட்டில் எல்லா திராவிட தலைவர்களும் ஆறு ஓடும் கலவரம் வெடிக்கும் என்றார்கள் நம்புங்கள் என் உடன் ஒரே ஒரு மகன் இந்த எண்ணத்தில் பிரபாகரன் பெருந்தவர்களின் மகன் நான் மட்டும்தான் ஆறு கூட ஓடட்டும் செத்து கூட விழுகிறோம் எங்களுக்கு தீர்ப்பு வேண்டாம் நீதியை சொல் என்று கேட்டவன் ஒரே மகன் உங்கள் மகன் தான் என்ன வரைவில் ஆர்கே அந்த காலத்தில் தேடிப்பாருங்க என் பேட்டியும் என் வரைவும் இருக்கு

என் வீட்டிலே ஒரு வாயில் காவலன் போடுகிறேன் வாட்ச்மேன் எதற்காக போடுகிறேன் திருடம் திருட வரும்போது தடுத்து பிடிக்கவா திருடி விட்டு ஓடும் போது விரட்டி பிடிக்கவா யாராவது என் வீட்டில் இருக்கிறவர்கள்ட்ட வாயு காவலன் என்ன சொன்னா படிமா நிம்மதியா இவன் வீரன் இவன் பாதுகாவலன் இவன் இந்த பணிக்கு தகுதியானவன் அதை விட்டுட்டு அம்மா கதவை போட்டுக்கிறீங்கம்மா ரெண்டு உள்தாப்பா போட்டுக்கிறீங்கம்மா அம்மா

சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும் சீமானுக்கு போட்டா பிஜேபி உன் கோட்பாட்டை சொல்லி சொல்லணும் சீமானுக்கு போட்டாதே சொல்லக்கூடாது பிஜேபி போடாதேன்னு கூட சொல்ல முடியல உனக்கு வீர மகன் சீமானுக்கு போடாது ஏன்னா கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் போட்டா அவனை பிடிக்க முடியாது

முதன் முதல காசா செல்வது கண்டுபிடிச்சா தப்பு கொண்டிருக்கான் காசாங்கிற ஒரு நகரம் இருந்து தடம் தெரியாமல்